விஜய், நீங்க இதை செய்யக்கூடாது, சற்று முன் வார்னிங் கொடுத்த rahulgandhi திடீர் பரபரப்பு. அதாவது தமிழக முதல்வர் ஸ்டாலின் தற்போது வெளிநாட்டு முதலீட்டை ஈட்டுவதற்காக அமெரிக்கா சென்றுள்ளார். தினம்தோறும் அவர் அமெரிக்காவில் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி முதற்கொண்டு மக்கள் கொடுக்கும் வரவேற்பு என பல்வேறு வகையான செய்திகள் வந்த வண்ணமாகவே உள்ளது. அதிலும் நேற்று மாலை அவர் சாலையில் பாட்டு பாடிக்கொண்டு சைக்கிள் ஓட்டும் ட்விட்டர் போஸ்டானது மிகவும் வைரலானது. இந்த நிலையில் இந்த ட்விட்டர் போஸ்டை காங்கிரஸ் எம்பி rahulgandhi ரீட்வீட் செய்து, சென்னையில் இதே போல நாம் இருவரும் சேர்ந்து சைக்கிள் பயணம் மேற்கொள்ள வேண்டும், அது எப்பொழுது என கேள்வி எழுப்பினார். rahulgandhiயின் ட்வீட் போஸ்டுக்கு பதிலளிக்கும் வகையில் முதல்வர் ஸ்டாலின், கட்டாயம் உங்களுக்கு நேரம் இருக்கும்போது சென்னை வாருங்கள், இதே போல பயணம் மேற்கொள்ளலாம் என கூறியதோடு, உங்களுக்கு தர வேண்டிய ஸ்வீட் பாக்ஸ் தற்போது வரை பெண்டிங்கில் உள்ளது, கட்டாயம் நீங்கள் சென்னைக்கு வரும்போது எனது வீட்டில் தென்னிந்திய உணவு சாப்பிடுவோம் என்று கூறினார். இந்த நிலையில் ஏற்கனவே திமுக மற்றும் காங்கிரஸ் இடையே கூட்டணி பிரிவு என பொய்யான தகவல்கள் பரவி வந்த நிலையில் அது உண்மையல்ல, வெறும் வதந்திதான் என்று ஆணித்தரமாக கூறும் நிலையில் rahulgandhi மற்றும் ஸ்டாலினின் ட்விட்டர் போஸ்ட் அமைந்துவிட்டது. மேலும் இவர்களது உறவானது பரஸ்பரமாகத்தான் உள்ளது என்பதை எதிர்க்கட்சிகள் என தொடங்கி வளர்ந்து வரும் கட்சி தலைவர்களுக்கு உரைக்கும்படி இவர்களது போஸ்ட் அமைந்துள்ளது என்று பலரும் கூறி வருகின்றனர். குறிப்பாக ஆளுநருடன் தேநீர் விருந்து, கலைஞரின் நாணயம் வெளியீட்டு விழா என முற்றிலும் காங்கிரஸை எதிர்க்கும் விதமாகத்தான் திமுகவின் செயல்பாடுகள் இருந்தது. இதை வைத்து அதிமுக என தொடங்கி பல கட்சிகளும் காங்கிரஸ் திமுகவிற்கிடையே விரிசல் ஏற்பட்டு விட்டதாக கூறினர். அதே போல விஜயின் தமிழக வெற்றி கழகமும் விக்கிரவாண்டி தொகுதியில் நடைபெறும் மாநாட்டில் காங்கிரஸ் தலைவருக்கு அழைப்பு விடுக்கலாம் என்று எண்ணியிருந்த நிலையில் தற்போது தமிழக வெற்றி கழக தலைவரான விஜய்க்கு rahulgandhi வார்னிங் கொடுத்து விட்டது போல் ஆகிவிட்டது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.